வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல் ஒரு நண்பரினுடைய கேள்வி, சேலம் பகுதியிலிருந்து தஞ்சாவூருக்கு ரயில்கள் இருக்கிறதா, அப்படி இருந்தால் என்னென்னைக்கு இருக்குது, எந்த டயத்துக்கு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாரு. நிச்சயமாக சேலத்தில் இருந்து தஞ்சாவூருக்கு 3 ரயில்கள் நிச்சயமாக இருக்கிறது. சேலத்தில் இருந்து பெரும்பாலும் பேருந்துகளை தான் பயன்படுத்தக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் ரயில்களும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் அதிகப்படியான ரயில்கள் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போது இருக்கக்கூடிய ரயில்கள் மொத்தம் 3 ரயில்கள். அதில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 17315 கோவாவில் இருக்கக்கூடிய வாஸ்கோடகாமாவிலிருந்து வேளாங்கண்ணி நோக்கி செல்லக்கூடிய வாராந்திர ரயில். இந்த ரயிலில் வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸை நம்மளால் பார்க்க முடியும் மழைக்காலங்களில். வெயிலில் வந்தோம் அப்படின்னா ஏமாற்றம் தான். இந்த ரயிலானது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே காலையில் 4 மணிக்கு சேலத்தில் இருந்து புறப்படுகிறது. அப்படி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது 9:55 மணிக்கெல்லாம் திருச்சி வழியாக, இப்போ அங்கிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஈரோடு, ஈரோட்டிலிருந்து கரூர், கரூரில் இருந்து திருச்சி போய் திருச்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு காலையில் 9:55 மணிக்கு சென்று சேர்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின், இப்போ முன்னாடி சொன்ன ட்ரெயின் வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய ட்ரெயின். அடுத்து 2 ரயில்களுமே தினமும் இயங்கக்கூடிய ட்ரெயின்கள் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். ட்ரெயின் நம்பர் 16812 மயிலாடுதுறை நோக்கி சேலத்திலிருந்து கிளம்பக்கூடிய மெமு எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது தினமுமே பிற்பகல் 2:05 மணிக்கு சேலத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அன்று இரவு 7:18 மணிக்கு தஞ்சாவூரை சென்றடைகிறது. இது தினமும் இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவதாக ஒரு முக்கியமான ரயில் மைசூரில் இருந்து கடலூர் துறைமுகம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது தினமுமே நைட்டு, இதுதான் கடைசி ட்ரெயின் அப்படின்னு வைங்களேன், சேலத்துக்கு வந்து அங்கிருந்து புறப்படக்கூடிய நேரம் நைட்டு 11:45 மணி. 11:45க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அதிகாலை 5:03 மணிக்கு தஞ்சாவூரை சென்றடைகிறது. கிட்டத்தட்ட 5 மணி நேரத்தில் இருந்து 6 மணி நேரம் வரைக்கும் சேலத்தில் இருந்து தஞ்சாவூர் போகிறதுக்கு ஆகிறது. இப்போது இந்த 3 ரயில்கள் மட்டும்தான் சேலத்திலிருந்து தஞ்சாவூர் நோக்கி செல்கிறது. இதில் 2 ரயில்கள் தினசரி ரயில்கள், ஒரே ஒரு ரயில் மட்டும் வாராந்திர ரயிலாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. என்ன நண்பரே, உங்களுடைய கேள்விக்கு விடை கிடைத்து விட்டது அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரயில்கள் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானது. அந்த தகவல் எல்லோருக்கும் சென்று சேரணும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.